ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மீண்டும் இந்த இஸ்ரேல் பாலஸ்டீனியன் கான்ஃப்ளிக்டில் உங்களை சந்திக்கிறோம். போன முறை இந்த ஹமாஸ் யார், இஸ்ரேல் யார் அப்படிங்கிறத சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை முடித்தோம். இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த இஸ்ரேல் ஹமாஸ் இவங்க யார் அப்படிங்கிறதுல இஸ்ரேலை பற்றினதான விவரங்கள் ஏற்கனவே நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம், நம்ம இதுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். இஸ்ரேலை பற்றி உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்ஸ் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சிலர் சில நேரங்களில் வீடியோக்கள் போடும்போது, அதாவது அராப்ஸோடைய இடத்த இஸ்ரேல் எடுத்துக்கிட்டாங்க, அவங்க உள்ளே வந்துட்டு அராப்ஸை துரத்திட்டாங்க அப்படின்னாங்க. இதற்கான நிறைய விளக்கங்களை நாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் இஸ்ரேல் என்பது ஏறக்குறைய நாலாயிரம் வருஷமாக அவர்கள் கையில் இருக்கிறது, ஆபிரகாம் காலத்திலிருந்து இருக்கிறது. ஸோ அது அவங்க கையில் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். சரி, இந்த ஹமாஸ் யார், அதான் ரொம்ப முக்கியம் இப்போ நம்ம பார்க்க வேண்டியது. ஹமாஸ் என்பது என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இஸ்ரேல் உருவான காலத்திலிருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து அதற்கு எதிரான நிறைய குழுக்கள் இருந்துச்சு. உதாரணமாக பிஎல்ஓ இருந்துச்சு, பாலஸ்டீனியன் லிபரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு குழு இருந்துச்சு. அதற்கு யாசர் அராஃபத்ங்கிறவர் தான் தலைவராக இருந்தார். இந்த மாதிரி நிறைய குழுக்கள் வந்து இருந்தாங்க. இப்படி இந்த குழுக்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொன்னாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போராடினாங்க. அதில் மிதவாதிகள் இருந்தாங்க, தீவிரவாதிகள் இருந்தாங்க, இது எல்லாருமே இருந்தாங்க. அதில் கடைசியாக வந்த இந்த குழு தான் ஹமாஸ். இது முகமது அப்பாஸ் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு ஆரம்பத்தில் இருந்தார். அதற்கு பிறகு இது அங்கீகரிக்கப்பட்டதான ஒரு இயக்கமாக மாறியது. அப்புறம் அது வந்துட்டு பாலஸ்டீனியன் ஸ்டேட்டாக மாறுச்சு. ஆனால் இந்த ஹமாஸ் மாத்திரம் அதில் நாற்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவர்கள் மாத்திரம் இதில் கொஞ்சம் தீவிரவாத குழுவாகவே இருக்கிறார்கள். என்ன காரணம்னா, அவர்கள் இஸ்ரவேலோடு கூட சமாதானமாய் போக விரும்பவில்லை. அங்கே இஸ்ரவேல் இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறார். இது வந்து நிறைய அரபு நாடுகளுடைய நிலை. அதாவது அரபிய தீபகற்பத்துக்குள் ஒரு அந்நிய சக்தி இருக்கிறதாக அவர்கள் அதை நினைக்கிறார்கள். ஸோ அதை ரிமூவ் பண்ணணும்னு இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்லேயே நாசர்னு சொல்லி ஈஜிப்டில் ஒரு பிரசிடென்ட் இருந்தார். அவர் அப்பவே சொன்னார், இஸ்ரவேலை வரைபடத்தில் இல்லாதபடிக்கு நாங்கள் அழித்து விடுவோம் என்று சொன்னார். இங்கே எகிப்து அவரோடு கூட சமாதானமாக இருக்கிறது. இந்த மாதிரி இஸ்ரேலை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி பல நாடுகள் முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ கூட ஈரான் என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேலை நம்ம அந்த வரைபடத்தில் இல்லாமல் செஞ்சிடணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது அரேபிய தீபகற்பத்துக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உள்ள வந்த இஸ்ரேல் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இவங்கெல்லாம் எப்போ வந்தாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கிபி எழுபதுல இஸ்ரவேல் விரட்டப்பட்டது, இவங்க போனாங்க. அப்படி போகும்போது அன்னைக்கு பாலஸ்தீனர்கள் அங்கே இருந்தாங்களா? அதுதான் முதல் கேள்வி. அன்னைக்கு இருந்தவங்க யார் அப்படின்னு பார்க்கணும். அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரானியர்கள் அன்னைக்கு யார், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈராக்கியர்கள் அன்னைக்கு யார், இவங்க எல்லாரும் நீங்க எடுத்து பாருங்க. இவங்க அத்தனை பேருமே வெவ்வேறு குழுக்களாக இருந்தவர்கள். இன்னைக்கு இவர்கள் ஒரு கொள்கையின் கீழ் இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. அன்னைக்கு இங்கே பாலஸ்தீனர்கள் கிடையாது. பாலஸ்தீனர்கள்னா அதனுடைய பூர்வீகம் எதுன்னு கேட்டீங்கன்னா பிலிஸ்டியன்ஸ், அதாவது பெலிஸ்தியர்கள்னு பேர். பிலிஸ்டியன்ஸுங்கிற பேரையே கிரேக்க அறிஞர்கள் அல்லது அலெக்சாண்டர் தான் வச்சிருக்கணுங்கிறது தான் கூற்று. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு இருந்த இவர்கள் யார்? அங்கே ரோமர்கள் ஆட்சி காலத்தில் யூதர்களோடு கூட இருந்தவர்கள் யார்? கிபி எழுபதுல யூதர்கள் விரட்டப்பட்டு சொற்ப யூதர்கள் மாத்திரம் அங்கே இருந்தார்கள். அதற்கு பிறகு ஐந்தாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டுகளில் திருப்பி அங்கே வந்தவங்க யார்? அங்கே குடியேற்றப்பட்டவர்கள் யார்? பத்தாம் நூற்றாண்டில் சிலுவை போர் நடக்கும்போது இந்த ரெண்டு இடங்களுக்கு நடுவில் இருந்தவர்கள் யார்? இப்படி நிறைய கேள்விகள் அங்கே இருக்கு பாருங்களேன். அப்பெல்லாம் நீங்கள் எடுத்து மொத்த ஹிஸ்டரியும் படிச்சீங்கன்னா தான் இந்த விவரங்கள் தெரியும். ஸோ இன்னைக்கு பேசக்கூடியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு உள்ளதை பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு மட்டும் உள்ளதை நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் அப்படியும் பேசலாம். சட்டப்படி பார்த்தா இந்த ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி அப்படியும் பேச முடியும். ஆனால் இன்னைக்கு இந்த குழுக்கள் இன்னும் சொல்ல போனால் இந்த கடைசி காலத்தில், அதாவது இந்த குரூப்ஸ் இன்னைக்கு போடுற சண்டைகள் எல்லாமே வேதத்தின்படி முன்குறிக்கப்பட்டது. இதில் சில முக்கியமாக நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த லெபனானில் ஹிஸ்புல்லா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, இங்கே ஹமாஸ்ன்னு இருக்கிறாங்க. இதே மாதிரி இதை சுற்றி நிறைய குழுக்கள் இருந்தாங்க. இதில் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப ஜென்யூன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆள் இருந்தார் ஆரம்பத்தில். யாருன்னு கேட்டிங்கன்னா யாசர் அராஃபத். அவருக்கு நோபல் பிரைஸ் கூட கொடுத்தாங்க. அதற்கு பிறகு தான் முகமது அப்பாஸ் வந்தார், இந்த ஹமாஸ் வந்துச்சு. முகமது அப்பாஸ் கூட மிதவாதமாக தான். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் ஹமாஸ் நாற்பதாயிரம் பேர் என்ன ஏன் இப்படி திடீர்னு ஆரம்பிச்சாங்கிறது அவர்களுடைய நோக்கம் இஸ்ரேலை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது மட்டுமே அவருடைய நோக்கம். இந்த இது ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அல்-அக்ஸா ஸ்ட்ராம் அப்படின்னு தான் அவங்க ஆரம்பிச்சாங்க. அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய மசூதியை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தை முழுவதுமாக கைப்பற்றணும்னா எருசலேமை எடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய தீர்மானம். இது எங்க போய் முடியும், என்ன போய் முடியும், எப்படி முடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிறத நம்ம இன்னொரு இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட்ல பார்க்க போறோம். இப்போ அட் பிரசன்ட் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை நம்ம போன கான்ஃப்ளிக்டோட வீடியோக்கு அப்புறம் இந்த கான்ஃப்ளிக்ட் வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய லெவலில் போயிடுச்சு. எப்படி போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது ஹமாஸ் நிறுத்த நினைச்சாலும் இப்போ நிறுத்த முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்கு, சவுதி அரேபியாலாம் சொல்லிக்கிட்டு இருக்கு, சமாதானமாக நிறுத்திடுங்க நிறுத்திடுங்க, துருக்கி சொல்லுது, ரஷ்யா சொல்லுது. ஆனால் இவங்க சொல்லிட்டு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வேற ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உதாரணமாக லெபனானுக்கு முழுவதுமாக ஹிஸ்புல்லா இறங்கி வார் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இவங்க சமாதானமாக போகணும்னு சொல்கிற இந்த நேரத்தில் சிரியா வார் அனௌன்ஸ் பண்ணியிருக்குது. இப்போ ஈரான் உள்ளுக்குள்ள ஆட்களை இறக்கி இருக்குது. இப்போ Lebanon full fledge war start பண்ணுறாங்க. ஆனால் திடீர்னு பாருங்க, எல்லா நாடுகளும், கனடாவாக இருக்கட்டும், யூஎஸ் ஆக இருக்கட்டும், எல்லாருமே லெபனான்ல இருந்து தங்களோட சிட்டிசன்ஸை உடனடியாக வெளியே வர சொல்கிறாங்க. அதுவும் அமெரிக்கா எப்படி எடுத்திருக்குன்னா, மறுநாள் காலையில் ஒன் ஹவருக்குள்ளே எல்லாரும் வெளியே வாங்க, இங்கே ஒரு கப்பல் நிற்கிது, வந்து ஏறிக்குங்கன்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா லெபனானை இவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அப்படின்னா ஹமாஸை தாண்டி இவங்க லெபனானுக்கு போகிறாங்க. ரஷ்யா இதை பற்றி என்ன சொல்லுது, நீங்கள் லெபனான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டு லெபனான் மேலே தாக்குதல் நடத்த ஆரம்பிப்பீங்க அப்படின்னா, ஆனால் நிச்சயம் லெபனான் மேலே தாக்குதல் இருக்கு. இந்த தாக்குதலை இவங்க நடத்துனாங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமாகி பெரிய லெவலில் போகும் அப்படின்னு ரஷ்யா சொல்லுது. நம்ம ஏற்கனவே சொன்னோம் ரெண்டு நாடுகளில் உள்ள வரணும்னு. அதில் உள்ள இப்போ ரஷ்யா நுழைய தொடங்கி இருக்குது. புதின் அவருடைய காரியதரசி நார்த் கொரியாவோட கூட பேசி கொண்டிருக்கிறார். புதின் நேரடியாக சைனா ஜனாதிபதியோடு கூட பேசுகிறார். இவங்க எல்லாருமே ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் அமெரிக்க அதிபர் அங்கே வந்துட்டார். அங்கே வந்தது மாத்திரமல்ல, அங்கிருந்து அவர் ஜோர்டானுக்கு போகிறதா இருந்துச்சு, அப்புறம் கேன்சல் ஆச்சு, திருப்பி ஜோர்டானுக்கு போறாருன்னு சொல்றாங்க. பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. இது தவிர சவுதி அரேபியா கிங்கை பார்க்கறதுக்கு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போறாரு. ஆனால் அங்கே போகும்பொழுது அவரை காக்க வச்சிருக்கிறாங்க ஏறக்குறைய ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே. இதெல்லாம் அமெரிக்கா ரொம்ப தனக்கு அவமானமாக பார்த்து கொண்டிருக்கிறது. எல்லைகள், அதாவது யுத்தத்துக்கான விஸ்தாரம் பெருசாகிக்கொண்டே போகிறது. மூன்றாவது உலக யுத்தமாக மாறுவதற்கான அந்த பாத்துல தான் இது போயிட்டு இருக்கு. இது வெறும் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையா மட்டும் இப்ப இல்லை, இந்த பிரச்சனை வேற ரூபத்துக்கு போயிருச்சு, பிரச்சனைகள் போகுது. நான் ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல் அவிவ்ல இப்போ பயங்கரமான தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. பென்குரியன் ஏர்போர்ட்லையா இருக்கட்டும், பல இடங்கள்லையா இருக்கட்டும். ஏன் இதை ஒரு பெரிய விஷயமா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலுடைய தலைநகரம் தான் டெல் அவிவ். தலைநகரத்தை அவர்கள் அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரவேல் அந்த தலைநகரம் அடிக்கிறத தடுத்துக்கிட்டு இருக்கு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு பின்புலமாக நான் நினைக்கிறது, இது என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, டெல் அவிவ் அடிக்கப்பட்டு அது பாதிக்கப்பட்ட பிறகு அந்த தலைநகரத்திற்கு பதிலாக ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணப்பட்ட ஜெருசலேமை அவர்கள் தலைநகராக அபிஷியலாக மாற்ற போகிறார்கள். இந்த சண்டையில இஸ்ரேலுக்கு சாதகமாக முடிஞ்சிச்சுன்னா எருசலேம் அபிஷியல் தலைநகரமாக மாறும். டெல் அவிவை அவங்க தலைநகரத்திலிருந்து மாத்திட்டு எருசலேமை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தீர்க்க தரிசனத்தின்படி, அதாவது சகரியா பன்னிரெண்டு ஆறின் படி, எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். எருசலேம் தலைநகராக மாறிடுச்சு, அனௌன்ஸ் பண்ணியாச்சு, பல நாடுகள் அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் தலைநகரத்துக்குரிய அஃபிஷியலான விஷயங்கள் எதுவும் எருசலேமில் நடக்கலை, டெல் அவிவ்ல தான் இருக்கு. இப்போ அங்கே போடுற குண்டு, அந்த அங்கே கட்டடங்கள் இடிக்கப்படுது, ஏர்போர்ட் இடிக்கப்படுது, எல்லாத்தையும் அவங்க பார்க்குறாங்க. இதெல்லாம் அப்படியே மாற்றி எருசலேமுக்கு தலைநகராக அவங்க மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முகாந்திரமாக இதை பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது நான் சொல்ல விரும்பின காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் சம்மந்தப்படுத்தி வேணால் பார்க்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய அதாவது இந்திய தேசிய பேரிடர் அமைப்பிலிருந்து ஒரு மிக முக்கியமான காரியம் இந்தியா முழுக்க செய்து பார்க்கப்பட்டிருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பேரிடர் ஏற்படும் போது எமர்ஜென்சி, அதனால் அதாவது அவசர கால அழைப்பை எல்லா ஃபோன்ஸுக்கும் செஞ்சு பார்த்துருக்குறாங்க. ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் எல்லாத்துக்குமே அவங்க செஞ்சு பார்த்துருக்குறாங்க. இப்போ எல்லாருக்கும் அப்படி ஒரு எமர்ஜென்சி கால் வந்திருக்கு. அந்த காலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எமர்ஜென்சி கால் செக் பண்ணியிருக்கிறோம், ஆனால் இதை நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டாம், திருப்பி கால் பண்ண வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம், பட் இது ஒரு செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு. ஏன் இந்த மாதிரி திடீரென்று செக் பண்ணி பார்க்கப்பட்டது?
இது மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் செக் பண்ணி பார்க்கப்படுகிறது, இந்தியாவிலும் பார்க்கப்பட்டிருக்கிறது. இது மூன்றாம் உலக யுத்தத்துக்காக ஒரு செக்கு அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் இப்போ நடக்கும்போது அதோட தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டி இருக்கிறது. ஏன் திடீர்னு இப்படி ஒருவேளை பூகம்பம் வந்தா அல்லது சுனாமி வந்தா அப்படி ஜனங்களுக்கு அலர்ட் பண்ணுறதுக்கான ஒரு எமர்ஜென்சி. ஆனால் இப்போ இது எல்லாருக்கும் செய்து பார்க்கப்பட்டிருக்கிறது. ஸோ மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி உலகம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டே இருக்கு. அதுக்கான காரண காரியங்கள் எல்லாம் பெருசாகிட்டே போகுது. இதை நிறுத்துறதுக்கு எதுவும் செய்யலை. அமெரிக்கா கூட இப்போ மீண்டும் அங்கே தன்னுடைய ஃபோர்ஸ் அங்கே இறக்கி அந்த ஹிஸ்புல்லாவை அழிக்கிறதுக்கு இஸ்ரேலோட சேர்ந்து அது சண்டை போட போகுது. அவங்க எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இது நிறுத்துகிற மாதிரி தெரியல, இது இன்னும் பெருசாகிற மாதிரி தான் தெரியுது. மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி போகுது. சரி, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கிறது? அப்படி நடந்தால் என்னவாகும்? வேதம் என்ன சொல்லுகிறது? இப்போ நடக்கிற காரியங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த இஸ்ரேல் கான்ஃபிளிக்ட்ல உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். God bless you.